யூடியூப் நண்பர்களே வணக்கம். நான் தான் உங்கள் salemmani. இந்த பதிவு எதுக்காகனா, இன்னைக்கு ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு. salem mani இருங்க, salem mani அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. என்ன பார்சல்னு சரி தெரியல. அப்பா மகாராஜா, இப்பயாவது ஏதாவது நல்ல பொருளாக அனுப்புங்க. பாக்ஸ் வேற வெயிட்டாகவே இல்லை. பார்க்கலாமா நண்பர்களே?
எப்பா இவ்வளோ இதா இருக்கு. பிளேடு வச்சுக்கணும் இனிமே. இது என்ன இருக்குன்ட்டு பிரிக்கிறதுக்கே எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்க.
லெட்டர் வந்திருக்குது. யாரா இருக்கும்? இரும்பு கடை ராஜா. அட பாவி பையில நீயா? ஏற்கனவே வில்லங்கமான பிடிச்ச ஆளாச்சே நீ. ஏற்கனவே வீடியோ கால் அது இதுன்னு பண்ணி எனக்கு டார்ச்சர் கொடுத்த இரும்பு கடை ராஜா தானே நீ? ஏ என்ன வாசியிருக்கான்? saani mani தலைவரே வணக்கம். பல வருடங்களாக ஒரே மொபைல் வீ மொபைல் வீடியோ போட்டு வருவதால் ஒரு புது மொபைல் ஃபோன் வாங்கி அனுப்பியுள்ளேன். புது மொபைலா? பாருங்க என்ன அனுப்பியிருக்கான்னு பார்ப்போம். வா நண்பர்களே, எஸ் ஒன் அனுப்பியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன என்ன பாக்ஸ் வெயிட்டா இருக்குது? வெயிட்டா இல்லை, இருங்க என்னன்னு பார்ப்போம். என்னடா இது? பிஞ்ச செருப்பு அனுப்பியிருக்கான் பாருங்க. பிஞ்ச செருப்பு. அட பாவி பையில பிஞ்ச செருப்பு அனுப்பியிருக்கேடா, பிஞ்ச செருப்பு. அட மானங்கட்ட பையில, அறிவு இல்ல. இப்ப கொஞ்சமா புது செல்லு அனுப்பியிருக்கான்னு சொல்லி பார்த்தா பிஞ்ச செருப்பு அனுப்பியிருக்கான். சாணியில முக்கியம் அனுப்பியிருக்கான். அதுவும் லேடி செப்பல் அனுப்பியிருக்கான். முட்டா பையில எங்க தர வரீங்க மானங்கட்ட பையில? பேதியில போறவன் வாந்தியில போவான். அறிவு இல்ல. செல்லுல ஏமாந்து போயிட்டா கிறுக்கு பையில. உள்ள என்ன அனுப்பியிருக்கான்?
என்ன இது எதுக்கு பேப்பரு? எம்டி பேப்பர் அனுப்பியிருக்கான் நண்பர்களை. முட்டா வாயில அடுத்து உள்ள ஒரு லெட்டர் இருக்குது. மா மானங்கட்ட பயலே saani mani புது போனா போ போன போனோன்னு வாய போ போ வாய பொழந்தையா பிஞ்ச செருப்பு சாணி முக்கிய பிஞ்ச செருப்பை சாணியில முக்கி அனுப்பியிருக்கேன். நீ மோந்து பா பார்த்துருப்பேன்னு தெரியும். இப்படிக்கு saani mani ரசிகன் தேனி. தேனியாடா நீ முட்டா பயல. பாருங்க நண்பர்களே, அருவு கட்டவன சாணியில முக்கி செருப்பு அனுப்பியிருக்கான். அருவு கட்ட பயல. இங்க பாருங்க, என்ன செருப்பு தலையெழுத்துற அருவு கட்ட முட்டா கிறுக்கு பையன். அசிங்கமா தெரியல உனக்கு? மானம் கட்ட பங்கு வேற அறுத்து விட்டுருவாங்க. எவனா அனுப்புங்க. இரும்பு கடை ராஜா பாருங்க, செருப்பு அனுப்பியிருக்கான். பிஞ்ச பழைய லேடிஸ் செப்பல். ஒரு செருப்பு இந்த ரெண்டு செருப்பு அனுப்பியிருந்தானா கூட உதவி இருக்கும். அது பிஞ்சு போன செருப்பு ஒரு செருப்பு அனுப்பியிருக்கான். கிழிச்சு விட்டுருவான் எவனா தேவலாம இந்த மாதிரி அசிங்கமான பொண்ணு விட்டான்.